உலகத்திலேயே மிகச்சிறந்த வில்லாளன், பத்தாயிரம் யானை பலம் கொண்ட வீரன், அழகுக்கும் அறிவுக்கும் பெயர் போனவர்கள். இப்படிப்பட்ட மாவீரர்கள் ஒரு சொட்டு தண்ணிக்காக செத்து விழுந்தா அதை உங்களால நம்ப முடியுமா? மகாபாரதம் போர் நடக்கிறதுக்கு முன்னாடி பாண்டவர்கள் வனவாசம் போனாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனா அந்த காட்டுல நடந்த ஒரு சம்பவம் குருஷேத்திர போரை விட ஆபத்தானது. ஏன்னா அங்க எதிரி யாருன்னே தெரியாது. வாளுக்கோ வில்லுக்கோ அங்க வேலை இல்லை. அங்க தேவைப்பட்டது பொறுமை மற்றும் புத்திசாலித்தனம். வாங்க கதைக்குள்ள போகலாம். அது ஒரு அடர்ந்த காடு, சுத்தி மை இருட்டு. பாண்டவர்கள் ஐந்து பேரும் திரௌபதியும் களைச்சு போய் நடந்து வராங்க. தாகம் தொண்டைய வரட்டுது. ஒரு சொட்டு தண்ணி கூட கிடைக்கல. தர்மர் நகுலனை பார்த்து சொல்றாரு, தம்பி எங்கேயாச்சும் தண்ணி இருக்கான்னு பார்த்துட்டு வா அப்படின்னு. நகுலன் போறான். ஒரு அழகான குளத்தை பார்க்கறான். ஆனா அந்த குளம்தான் அவனோட கல்லறையாக போகுதுன்னு அவனுக்கு தெரியாது. நகுலன் அந்த குளத்தை நெருங்கினான். தண்ணியை அள்ளி குடிக்க கை வைக்கிறான். அப்போ காத்துல இருந்து ஒரு குரல் ஒலிக்குது. நில்லு, இது என்னோட குளம். என்னோட கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டு தண்ணியை குடி. மீறி குடிச்சா இங்கேயே பிணமா விழுவ. நகுலன் சுத்தி முத்தி பாக்குறான். ஆளே இல்லை. யாரோ பயமுறுத்த பாக்குறாங்கன்னு நினைச்சிட்டு அலட்சியமா தண்ணியை குடிக்கிறான். அடுத்த நொடி நகுலன் சுருண்டு விழுந்து உயிர் விடுகிறான். நேரமாச்சு. போன தம்பி வரலையேன்னு சகாதேவன் போறான். அவனுக்கும் அதே குரல், அதே அலட்சியம். அவனும் பிணமா விழுறான். அடுத்து வந்தான் அர்ஜுனன், காண்டிபம் வச்சிருக்கிறவன். அவனுக்கும் அதே குரல், ஏய் என் முன்னாடி வந்து பேசு, ஒளிஞ்சிருந்து பேசாதன்னு அர்ஜுனன் அம்பு விடுகிறான். ஆனா அம்பு போற திசையில யாருமே இல்லை. தாகம் தாங்காம அவனும் தண்ணியை குடிக்கிறான், செத்து விழுறான். கடைசியா பீமன், எவன் தடுத்தாலும் இந்த தண்ணியை குடிப்பேன்னு அவனோட பலத்தை நம்பி இறங்கினான். அவனும் பிணமானான். இப்போ நாலு தம்பிகளும் கரையில பிணமா கிடக்குறாங்க. கடைசியா தர்மர் வராரு. தர்மர் கரையில வந்து பாக்குறாரு. உலகத்தையே ஜெயிக்கக்கூடிய நாலு சிங்கங்கள் அசைவு இல்லாம கிடக்குது. அவருக்கு அழுகை வருது. ஆனா அவர் யோசிக்கிறாரு, இவங்களை கொன்னது மிருகமா இருந்தா காயங்கள் இருக்கும், மனுஷனா இருந்தா இவங்க எதிர்த்து சண்டை போட்டிருப்பாங்க. ஆனா எந்த தடையுமே இல்லாம இவங்க செத்துருக்காங்கன்னா அப்ப இது ஏதோ ஒரு சக்தி. தருமர் மெதுவா தண்ணியை நோக்கி போறாரு. மறுபடியும் அதே குரல், நில்லு, உன் தம்பிகள் என் பேச்சை கேட்கல, செத்துட்டாங்க. என் கேள்விக்கு பதில் சொல்லிட்டு குடி, இல்லைன்னா நீயும் செத்துருவ. இப்போ நாமளா இருந்தா என்ன பண்ணிருப்போம்? கோவப்பட்டிருப்போம், இல்ல பயந்திருப்போம். ஆனா தர்மர் என்ன செஞ்சா தெரியுமா? அவர் கை கூப்பி, நீங்க யாருன்னு எனக்கு தெரியல, ஆனா இது உங்க இடமா இருந்தா உங்க அனுமதி இல்லாம நான் எடுக்க மாட்டேன், கேள்வியை கேளுங்கன்னு சொன்னாரு. இதுதான் இதுதான் அந்த திருப்பு முனை. பலம் தோத்து போன இடத்துல பணிவு ஜெயிக்க ஆரம்பிக்குது. அந்த யட்சன் சராமரியா கேள்விகளை வீசுறான். அதுக்கு தர்மர் சொன்ன பதில்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஆழ்ந்த அர்த்தம் இருக்கு. யட்சனோட முதல் கேள்வி, பூமியை விட கனமானது எது? தர்மர் சொல்றார், பெற்ற தாய். அதுக்கு விளக்கமும் தராரு. பூமிக்கு கூட தாங்கும் சக்தி ஒரு எல்லை இருக்கு. ஆனா ஒரு தாயோட அன்புக்கும் பிள்ளைகளுக்காக அவங்க செய்கிற தியாகத்துக்கும் எல்லையே கிடையாது. அடுத்த கேள்வி, வானத்தை விட உயர்ந்தது எது? தர்மர் சொல்றார், தந்தை. அதுக்கான விளக்கமும் சொல்றாரு. வானம் எவ்வளவு உயரமோ அதை விட உயர்ந்தது அப்பாவோட சிந்தனை. தன் பிள்ளைகள் தன்னை விட உயரத்துக்கு போகணும்னு அவர் நினைக்கிற எண்ணம் வானத்தை விட பெருசு அப்படிங்கிறாரு. யட்சனின் கேள்விகள் தொடர்கிறது. காற்றை விட வேகமானது எது? தர்மர் சொல்றார், மனிதனின் மனம். காத்து ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போக நேரமாகும். ஆனா மனசு இங்க இருந்து நினைச்ச மாத்திரத்துல எங்கு வேணாலும் போகும், எதை வேணாலும் நினைக்கும். யட்சன் கேட்கிற அடுத்த கேள்வி, தூங்கும் போது கூட எது கண்ணை மூடுவதில்லை? தர்மர் சொல்றார், அது மீன். ஏன்னா இயற்கையாகவே மீனுக்கு இமைகள் கிடையாது. இது விழிப்புணர்வை குறிக்குது. ஆபத்து நிறைந்த இந்த உலகத்துல மீன் மாதிரி எப்பவும் விழிப்போட இருக்கணும்னு. கேள்விகள் கடினமா போயிட்டே இருக்கு. கடைசியா யட்சன் ஒரு முக்கியமான கேள்வியை வைக்கிறார். உலகத்திலேயே மிகப்பெரிய ஆச்சரியம் எது? தர்மர் சொல்றார், தினமும் எத்தனையோ பேர் இறப்பதையும் நாம் பார்க்கிறோம். ஆனாலும் உயிரோடு இருப்பவர்கள் தங்களுக்கு மரணமே வராது என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, அதுதான் உலகத்தின் மிகப்பெரிய ஆச்சரியம். வாழ்க்கை நிலையற்றதுன்னு தெரிஞ்சும் நாம ஏதோ ஆயிரம் வருஷம் வாழப்போற மாதிரி ஆணவத்தோடவும் வெறுப்போடவும் அலையிறோம் பாத்தீங்களா? அந்த அறியாமைதான் பெரிய அதிசயம். யட்சன் அதிர்ந்து போனான். சரியான பதில், உன் அறிவை மெச்சினேன். ஆனா உன் தம்பிகள் யாராச்சும் ஒருத்தரை மட்டும்தான் நான் உயிர்ப்பிப்பேன், யார் வேணும்னு கேள் அப்படின்னு யட்சன் சொல்றான். தர்மர் சற்றும் யோசிக்காமல் நகுலனை உயிர்ப்பிக்க கேட்கிறார். யட்சனுக்கே ஷாக்கு. என்ன தர்மா இது? எதிரிகளை அழிக்க பீமன் வேணாம்னு சொல்ற, உன்னை காப்பாத்த அர்ஜுனன் வேணாம்னு சொல்ற, ஏன் நகுலனை கேட்ட? அதற்கு தர்மர் சொன்ன பதில், யட்சனே, என் தந்தை பாண்டுக்கு குந்தி மாத்திரன்னு இரண்டு மனைவிகள். குந்தியோட மகனா நான் உயிரோடு இருக்கேன். ஆனா மாத்திரிக்கு வாரிசா ஒருத்தர் கூட இல்லாம போனா அது தர்மமாகாது. அதனால மாத்திரியோட பையன் நகுலன் உயிரோட வரட்டும்னு கேட்டேன். அதுதான் நீதி. தன்னோட வெற்றி, தன்னோட பாதுகாப்பு, இதையெல்லாம் விட தர்மம் தான் முக்கியம் நினைச்ச அந்த மனசு இருக்கே, அதுதான் ரியல் ஹீரோயிசம். அந்த யட்சன் வேற யாரும் இல்ல, யம தர்மராஜன், தர்மரோட அப்பா. தன் பையனோட குணத்தை சோதிக்க வந்தவர் தர்மரோட நேர்மையை பார்த்து நாலு தம்பிகளையும் உயிர்ப்பிச்சு கொடுத்தார். நண்பர்களே, இந்த கதைக்கு பொருத்தமான ஒரு திருக்குறளும் இருக்கு.
அறிவற்றாங்காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளழிக்க லாகா அரண். இதோட அர்த்தம் பார்த்தீங்கன்னா, அறிவு தான் அழிவு வராமல் காக்கும் கருவி. அது பகைவராலும் அழிக்க முடியாத கோட்டை. தருமர் கிட்ட அந்த அறிவுங்கிற ஆயுதம் இருந்ததால தான் யமதர்மனையே ஜெயிச்சு தன் தம்பிகளை காப்பாற்ற முடிஞ்சது. வாழ்க்கையில பெரிய பிரச்சனை வரும்போது அவசரப்பட்டு ரியாக்ட் பண்ணாதீங்க. தருமர் மாதிரி ஒரு நிமிஷம் யோசிங்க. பொறுமை கடலளவு பிரச்சனையை கூட திரும்ப மாத்தி விடும். ஜெயிக்கிறதுக்கு வேகம் மட்டும் பத்தாது, விவேகமும் வேணும். தருமரை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி கதைகளை கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.